Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பிரியாணியோ இல்லை வந்து ஃப்ரைட் ரைஸோ சாப்பிட்டு தூக்கி போடுற இந்த பாக்ஸில் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு 5 ரீயூஸ் ஐடியாஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஆல்ரெடி வந்து வேஸ்ட்டு திங்ஸில் வச்சு நம்ம ரீயூஸ் ஐடியாஸ் நிறைய போட்டிருக்கோம். அதோட ப்ளேலிஸ்ட் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ டிப்ஸ் நம்பர் 1 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து செட்டாக மூடியோடு இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் நம்ம வந்து எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி மார்க்கரில் நான் இப்போ எப்படி வந்து மார்க் பண்ணுறேனோ அந்த மாதிரி வந்து நீங்களும் மார்க் பண்ணிக்கோங்க. அந்த பாக்ஸோட மிடில் சென்டராக பார்த்து வந்து இந்த மாதிரி 3 சைட்ஸுக்கும் வர மாதிரி நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மார்க் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நைஃப் வச்சு வந்து கேர்ஃபுல்லாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே இந்த மாதிரி நைஃப் இல்லைனாலும் நம்ம நார்மலாக வந்துட்டு யூஸ் பண்ணோம் பார்த்திங்கன்னா, அந்த நைஃபை லைட்டாக வந்துட்டு ஹீட் பண்ணிவிட்டு கட் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், டக்குன்னு கட் ஆகிக்கும். இப்போ வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. மேலே வந்து ப்ளைனாக இருக்குதுன்றதுக்காக இந்த மாதிரி ரோஸ் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு இருந்துச்சு, அதனால் அதை அப்படியே மேலே வந்து நான் ஒட்டிக்கிறேன். நீங்கள் வந்து வேறு ஏதாச்சும் வந்துட்டு டெக்கரேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ஸு அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வந்து ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ப்ளைனாக இருந்தாவே ஓகேன்னா அந்த மாதிரியே விட்டுருங்க. இப்போ வந்து ஒட்டுனதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி கலர் செல்லோ டேப் வந்து மேலே கட் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அது கட் பண்ண வந்து கொஞ்சம் அன்ஈவனாக இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி வந்து நான் கலர் செல்லோ டேப் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ வந்து செல்லோ டேப்பும் ஒட்டியாச்சு. இப்போ இந்த மூடியை மேலே வந்து இந்த மாதிரி கம்பி வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல் போட்டு எடுத்துக்கலாம் அந்த மூடியோட மேல் சைடில் இந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டியாக ஒரு த்ரெட் எடுத்து அதில் வந்து நம்ம கட்டிக்கலாம். கட்டுனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெவி பாண்ட் எடுத்துக்கிறேன். நீங்கள் ஹாட் க்ளூ அப்படி இல்லைன்னா வந்துட்டு பெவி குயிக் எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். இப்போ வந்து இந்த பாக்ஸோட 3 சைட்ஸுமே நம்ம வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மூடி வந்து இந்த இதில் ஃபிட் ஆகும் பார்த்திங்களா பாக்ஸு, அந்த இடத்துலையும் நம்ம வந்து போட்டுடலாம். அப்படியே இந்த மூடியில் வந்து இந்த பாக்ஸ் வச்சு அமுத்தினாலே நம்மளுக்கு வந்து க்ளோஸ் ஆகிக்கும். நம்ம வந்து பர்மனெண்ட்டாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி க்ளூ வச்சு அப்ளை பண்ணி நம்ம ஒட்டுறோம். இப்போ ஒட்டுறதுக்கப்புறம் இது வந்து சீப்பு வைக்கிறதுக்கு அப்படி கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிளில் அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு இந்த மாதிரி மாட்டி வச்சுட்டு நம்ம வந்து சீப்பு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைங்கும் போது பாத்ரூமில் கூட இந்த மாதிரி ப்ரெஷ்ஷஸ்லாம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டு வைக்க முடியாமல் இருக்கும் அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஐடியா நம்பர் 2 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 2 பாக்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு நம்ம வந்து ஒரு பாக்ஸில் மட்டும் இந்த மாதிரி பேக் சைடில் இப்படி 4 இது வர மாதிரி சென்டராக பார்த்து, ஹைட்லேயும் சென்டராக பார்த்து மார்க் பண்ணிக்கணும், லென்த்துலேயும் சென்டராக பார்த்து இந்த மாதிரி மார்க் பண்ணால் ப்ளஸ் மாதிரி நம்மளுக்கு வரும். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதையும் நம்ம வந்து முன்ன எப்படி கட் பண்ணமோ அதே மாதிரியே வந்து கட் பண்ணிக்கோங்க. கத்தி ஹீட் பண்ணி கட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக வந்துட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாக்ஸ் கட் பண்ணாமல் இருந்தோம் பார்த்திங்களா, அந்த பாக்ஸ்க்குள்ளார இந்த மாதிரி நம்ம இன்னொரு பாக்ஸ் கட் பண்ணது இந்த மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ எப்படி நான் வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க, கரெக்டாக உள்ளே வந்து ஃபிட் ஆகிக்கும். இப்போ வந்து இந்த மாதிரி ஃபெவி பாண்ட் வச்சு அந்த 4 இதுக்குமே அடியில் வந்து ஒட்டிட்டு நம்ம வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வந்து ஒட்டி விட்டுறலாம். இப்போ வந்து நல்லாவே லாக் ஆகிக்கும். அதுக்கப்புறம் மேலே வந்து டெக்கரேஷனுக்காக இந்த மாதிரி கலர் செல்லோ டேப் வந்து நான் ஒட்டிக்கிறேன். இது வந்து உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் ஒட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் க்ரியேட்டிவாக பண்ண தோணுச்சுன்னா கூட அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து 4 சைட்ஸும் வந்து நம்ம ஒட்டுனதுக்கப்புறம் இது எதுக்கு யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற கம்மல்ஸு, நெக் செயின்ஸு அந்த மாதிரிலாம் வந்து செப்ரேட் செப்ரேட்டாக வந்துட்டு மிங்கிள் ஆகாமல் எல்லாத்தையும் ஒரே பாக்ஸ்லேயே வச்சு மிங்கிள் பண்ணிக்காமல் நம்ம இந்த மாதிரி செப்ரேட் செப்ரேட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். நம்மக்கிட்ட இப்போ வந்துட்டு ஷாப்லேயும் சரி ஆன்லைன்லேயும் சரி இந்த மாதிரி வந்து பார்ட்டிஷன் பண்ணி நம்மளுக்கு வந்து நிறையா பாக்ஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதை வந்து நம்ம ஈஸியாக இந்த மாதிரி தூக்கி போடுற பாக்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக செஞ்சுக்கலாம். ஒரு இதில் கிளிப்ஸு, ஒரு இதில் ரப்பர் பேண்ட்ஸு அந்த மாதிரி அழகாக செப்ரேட் செப்ரேட்டாக போட்டு வச்சுக்கலாம். அப்படி இல்லைங்கும் போது இன்னும் இதே மாதிரியே வந்துட்டு 2-3 செட் பாக்ஸ் செஞ்சுட்டு நீங்கள் வந்து நிறைய அந்த கம்மல்ஸ் வந்து தனித்தனியாக ஒரு பார்ட்டிஷனில் வந்து வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா டிக்டாக் கிளிப்பு, குசி பின்னு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி கூட அப்படியே அழகாக வந்து செட் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து இந்த மாதிரி மூடியும் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம்னா அழகாக நம்மளுக்கு டஸ்ட்டு படாமல் அழகாக நீட்டாக நம்மளுக்கு ஒரு ஆர்கனைசர் கிடச்சிருச்சு. டிப்ஸ் நம்பர் 3 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி 2 பாக்ஸ் தான் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் எப்படி வைக்கிறேனோ அந்த மாதிரி வச்சு நம்ம வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் செல்லோ டேப் இருக்கும் பார்த்திங்களா, ஒரு 2 இன்ச்சில் அந்த செல்லோ டேப் வந்து இந்த மாதிரி இந்த சைட்லேயும் அந்த சைட்லேயும் கவர் ஆகிற மாதிரி சென்டரில் வச்சு அப்படியே வந்து நம்ம ரெண்டு சைடுக்கும் கவர் ஆகிற மாதிரி இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ஒட்டினதுக்கப்புறம் இதை க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் இப்படி பேக் சைட்லேயும் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒழுங்காக க்ளோஸ் ஆகாத மாதிரி இருக்கும். அந்த பக்கமும் இந்த மாதிரி திருப்பிட்டு அந்த சைட்லேயும் இந்த மாதிரி நம்ம செல்லோ டேப் போட்டு ரெண்டு பாக்ஸையும் ஒன்றா அப்படியே பிடிச்சிட்டு நம்ம வந்து ஒட்டிக்கலாம். நல்லாவே க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும்.
எடுத்துக்கலாம். ரெண்டு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நைஃப் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு இந்த இப்போ நான் எப்படி கட் பண்ணுறேனோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். பா ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். குட்டியாக பா ஷேப்பில் வர மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு வாட்டர் பாட்டில் மூடிலையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி செல்லோ டேப் வந்து இந்த இடத்துல வந்து கொஞ்சம் டெக்கரேட்டாக இருக்கட்டுன்றதுக்காக நான் இந்த மாதிரி செல்லோ டேப்பையும் நான் வந்து ஒட்டிக்கிறேன். கட் பண்ணதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற 3 சைட்ஸுக்குமே வந்து இதே மாதிரியே நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நம்மளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நல்லா இருக்குன்றதுக்காக நம்ம வந்து அதையும் ஒட்டிக்கலாம். இப்போ வந்து மேலே இருக்க பாக்ஸுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் இருக்கிற செல்லோ டேப் வந்து நான் ஒட்டிக்கிறேன். அதே மாதிரி 3 சைட்ஸ்க்கும் வர மாதிரி நம்ம வந்து 3 சைட்ஸும் ஒட்டினதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம மேல் பக்கமும் இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இது வந்து மேல் சைடில் நம்ம பார்க்கும்போது ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி தான் மேல் சைடில் இருக்கும்ல, அந்த மேல் சைட்லேயும் இந்த மாதிரி நான் சென்டரில் கேப் விட்டு 4 கார்னர்ஸ்க்கும் இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி போ வந்து கிளிட்டர் ஷீட்டில் வந்து நான் செஞ்சு எடுத்திருக்கேன். அதையும் வந்து நம்ம சென்டராக இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். நீங்கள் வேறு ஏதாச்சும் வந்து ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் அந்த மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கோங்க சென்டரில். சும்மா வந்து பார்க்குறதுக்கு ப்ளைனாக இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு முடிச்சதாச்சு. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி வந்துட்டு நீட்டாக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கும் அழகாக ரெடி ஆயிடுச்சு. வாட்டர் பாட்டில் மூடி வந்து நம்ம கட் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா பா ஷேப்பில். அந்த பா ஷேப் வந்து மேல் வர மாதிரி நம்ம வந்து இந்த மாதிரி அடியில் வந்து பாட்டிலுக்கு மேல் பக்கம் இந்த மாதிரி வந்து க்ளூ போட்டு இப்போ வந்து அந்த பா ஷேப் வந்து இப்படி மேல் பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம் இந்த கார்னரில். அதே மாதிரி இன்னொரு பீஸ் வந்து இன்னொரு வாட்டர் பாட்டில் மூடி நம்ம கட் பண்ணியிருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து இந்த சைடில் நம்ம வந்து க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். அதே மாதிரி அந்த பா வந்து மேலே வர மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். மேல் பக்கமாக பார்க்குற மாதிரி ஒட்டிக்கலாம். இப்போ வந்து ஒட்டியாச்சு. ஒட்டினதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் மாதிரி ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதுக்குள்ளே வச்சுக்கோங்க. நான் வந்து இல்லாதனால இந்த மாதிரி பென்சில் தான் நான் வந்து அந்த சைஸுக்கு வந்து கட் பண்ணி இந்த மாதிரி நான் வந்து உள்ளே வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம வந்து இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் வந்து நம்ம போட்டு பேங்கிள்ஸ் ஆர்கனைசராக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
நம்மக்கிட்ட இருக்க பேங்கிள்ஸ் வந்து இவ்வளோ பேங்கிள்ஸ் வந்து நம்ம வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீட்டாக நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம அந்த பா ஷேப்பில் கட் பண்ணி அந்த கொஞ்சம் மீடிய வேஸ்ட் ஆச்சு பார்த்திங்களா, அந்த இதுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம ஒரு ரப்பரை வந்து நம்ம ஒட்டி இந்த மாதிரி அந்த ரப்பர் வந்து அந்த இதுக்குள்ளே பாக்ஸில் வந்து ஒட்டுற மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம் மேல் பாக்ஸில். அதுக்கப்புறம் இந்த சிரப்பு பாட்டில் வந்து மெஷர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க பார்த்திங்களா, அந்த மூடியை வந்து இந்த மாதிரி ஒட்டி அப்படியே அந்த பாக்ஸோட கீழே இருக்க பாக்ஸுக்கு வந்து நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை அழகாக வந்து லாக் பண்ணுற மாதிரி ஒரு இதுதான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ அந்த ரப்பரை வந்து இந்த மாதிரி விரித்து பிடிச்சி நம்ம அந்த சிரப்பு பாட்டிலோட மூடியில் வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து லாக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது வந்து பிஞ்சிட்டு வராமல் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம அழகாக வந்து ஒரு ஆர்கனைசர் வந்து நீட்டாக ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தூக்கி போடுற பிரியாணி பாக்ஸில் அழகாக நம்ம வந்து பேங்கிள் ஆர்கனைசர் வந்து செஞ்சாச்சு. இப்படி வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். மறுபடியும் நம்மளுக்கு வந்து தேவைங்கிறது நம்ம வந்து இந்த மாதிரி பென்சிலை எடுத்துகிட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் க்ளோஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் 4 பார்க்கலாம். அதுக்கே இந்த மாதிரி ஒரு ஸ்வீட் பாக்ஸும் இந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டில் மூடியும் நான் வந்து 6 எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து எந்த மாதிரி பாக்ஸ் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த பாக்ஸுக்கு உள்ளே இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலுக்கு அடியில் வந்து இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணி இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்துட்டு விட்டு விட்டு இந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டிக்கலாம். ரொம்ப நெருக்க நெருக்கமாக ஒட்டாமல் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டன்ஸில் நம்ம வந்து ஒட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம 6 மூடியுமே நம்ம வந்து ஒட்டி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம வந்து என்ன வச்சு ஆர்கனைஸ் பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி எக்கெல்லாம் வச்சு நீட்டாக நம்ம வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து முட்டை வந்துட்டு ஷேக் ஆகிறதுக்கும் வாய்ப்பில்லை, நம்மளுக்கு அழகாக ஹோல்டாகி நிற்கும். நம்மளுக்கு வந்து எப்படி வந்து அந்த முட்டை ட்ரே அப்படியே கொடுப்பாங்க பார்த்திங்களா, நம்மளுக்கு வந்து ஃப்ரிட்ஜோடையே அது மாதிரியே நம்மளுக்கு வந்து நீட்டாக நம்மளை வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயத்துக்கும் யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து ஐடியா நம்பர் 5 பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி நம்ம கிச்சனில் வந்து இந்த மாதிரி வெங்காயம் உரிக்கிறது, பூண்டு உரிக்கிறது, காய்கறிலாம் கட் பண்ணுறது, அந்த மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி வேஸ்டேஜ் எல்லாம் வரும் பார்த்திங்களா, அதில் இருக்க தோலெல்லாம் உரித்து போட்டு நம்ம யூஸ் பண்ண நம்ம வந்து வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது டக்கு டக்குன்னு வந்துட்டு அப்படியே செல்ஃப் மேலேயே கூட உரித்து விட்டுருவோம். அப்புறமே மறுபடியும் எல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்பவே குப்பையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து உரிக்கும் போதே நம்ம வந்து இந்த மாதிரி பாக்ஸ் எடுத்து வச்சு பாக்ஸில் உரித்து போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து நீட்டாக வந்து வேலை முடிஞ்சிடும். நம்ம வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சது கூட இந்த ட்ரேயில் இருக்கிறத இந்த பாக்ஸில் இருக்கிறத கொண்டு போய் அப்படியே டஸ்ட்பினில் கொட்டிட்டு நம்மளுக்கு வந்து நீட்டாக எடுத்து வச்சுக்கலாம்.
அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நம்ம வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இந்த வீடியோவில் இருந்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலில் வேஸ்ட் திங்ஸ் வச்சு ரீயூஸ் பண்ண எல்லா லிங்க்குமே ப்ளேலிஸ்ட்டாக இப்போ வந்து இது ஸ்க்ரீனில் வியூ ஆகிட்டு இருக்கும். டச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். பை.